இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டார்ச் லைட்டு கொஞ்ச நாள் கழிச்சிங்கன்னா அந்த டார்ச் லைட் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் நிற்காது. அதுக்கு வந்து பேட்டரியுமே சேஞ்ச் பண்ண முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன பேட்டரியெல்லாம் எதுவுமே கிடைக்காது. அதை எப்படி ரெடி பண்ணுறங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம மொபைல் ஃபோன் சார்ஜரை வச்சு சார்ஜ் போட்டுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி எல்லா டார்ச் லைட்டையுமே ரெடி பண்ண முடியும். இப்போ நான் ஒரு சாம்பிளுக்கு ஒரு டார்ச் லைட்டை உங்களுக்கு வந்து எரிய வச்சு காமிக்கிறேன். அதே மெத்தடில் எல்லா டார்ச் லைட்டையும் நீங்கள் எரிய வச்சுக்கலாம். 3.7 volt lithium battery, அப்புறம் 3.7 volt lithium battery charge control board இருந்தால் போதும். அப்புறம் ஒரு பின்னு போர்ட்டு, அவ்வளோதான். அது இருந்தால் நீங்கள் ஈஸியாக உங்களோட டார்ச் லைட்டை திரும்ப ரீஸ்டோர் பண்ண முடியும். இப்போ நான் இந்த க்ரீன் கலர் டார்ச் லைட் எடுத்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி அதில் லித்தியம் பேட்டரி செட் பண்ணி காமிக்க போகிறேன். இது 3-4 பேட்டரியும் பார்த்தீங்கன்னா நாலுமே லித்தியம் 3.7 volt battery இருந்தாலே கரெக்டாக இருக்கும். இந்த பேட்டரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜ் கண்ட்ரோல் தேவை. நான் ஒரே இந்த கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா அவுட் வெளியிலேயே நான் வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் டேட்டா கேபிள் அதில் கனெக்ட் பண்ணிட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 பின் இதில் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் சார்ஜ் பின் ஒன்று, பட்டை பின்னு கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு அடுத்தது அதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பின்னு 12 வோல்ட் பின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பின்னு, அதோட சின்ன பின் ஒன்று, 3 பின்னு கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். 3 விதமான டார்ச் லைட்டை நீங்கள் இதில் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த போர்டு பார்த்தீங்கன்னா வெளியிலேயே வச்சுட்டேன். அப்புறம் நான் பேட்டரி எடுத்துருக்கிற பேட்டரி பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி, இந்த போர்ட்டு, இந்த பின்னு வாங்கிக்கங்க. இந்த பின்னை வச்சு நீங்கள் மொபைல் ஃபோன் டேட்டா கேபிள் இருக்குமே அதை வச்சும் கூட சார்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த சார்ஜ் கண்ட்ரோல் உள்ளே வச்சிட்டிங்கன்னா, டார்ச் லைட்டுக்கு உள்ளே வச்சிட்டிங்கன்னா வேண்டியதில்லை. வைக்கலைன்னா வெளியில் ஒரு போர்டு, சார்ஜ் கண்ட்ரோல் போர்டு வச்சு தான் நீங்கள் சார்ஜ் பண்ணணும். டார்ச் லைட்டில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, 2 ஸ்க்ரூ. அந்த 2 ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிக்கங்க. இப்போ ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ரி இருக்கும். அந்த பேட்ரி நம்மளுக்கு ஒன்று வேண்டியதில்லை, அதை எடுத்துடலாம்.
லைட்டை ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருவோம். வச்சுட்டு அந்த போர்டை ரிமூவ் பண்ணணும். நாம் இந்த பேட்டரி எடுத்துகிட்டு இந்த இடத்துல நாம் லித்தியம் பேட்டரி செட் பண்ண போகிறோம். அந்த ஏசி பவர் இன்புட் கொடுக்குற ஒயரையும் நாம் எடுத்துருவோம். அதை எடுத்து நாம் 3.7 volt charger use பண்ணுவோம்ல, அந்த சார்ஜர் பார்த்திங்கன்னா அந்த பின்னை அதில் கனெக்ட் பண்ணி லித்தியம் பேட்டரியில் ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துருவோம். நம்ம வந்து சார்ஜ் கண்ட்ரோல் நான் வெளியில் யூஸ் பண்ணுறேன், அதனால நான் அந்த மாதிரி செட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணால் சார்ஜ் கண்ட்ரோல் உள்ளேயே வச்சிடலாம். அந்த சார்ஜ் கண்ட்ரோல் எப்படி ஒயரிங் பண்ணுறதுன்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற அந்த லிங்க்கு. இப்போ லித்தியம் பேட்டரியில் ப்ளஸ் மைனஸ் ஒயரை ஜாயிண்ட் பண்ணிக்கலாம். சால்ட்ரிங் வச்சுக்குவோம். இந்த பின்னையும் பார்த்தீங்கன்னா இந்த பின்னில் வந்து ரெண்டு ஒயர் வரும். ரெட் கலர் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு, ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா மைனஸு. இந்த போர்டை ரிமூவ் பண்ணி அந்த எல்லோ கலர் ஒயர் எடுத்துருவோம். நீங்கள் இந்த லித்தியம் பேட்டரி செட் பண்ணி ஏசி பவரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேட்டரி வந்து வெடிக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். அப்படி யாரும் யூஸ் பண்ணிடாதீங்க. அந்த சார்ஜ் கண்ட்ரோல் இல்லைன்னா உங்களுக்கு வந்து லித்தியம் பேட்டரி வந்து வெடிச்சிரும். இந்த போர்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்துல செட் பண்ணுறீங்களோ அந்த இடம் உங்களுக்கு இடம் எந்த இடத்துல கரெக்டாக இருக்குமோ அந்த இடத்துல செட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதை டார்ச் லைட்டில் சைடில் செட் பண்ண போகிறேன். ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக கொடுத்துக்குங்க. இப்போ இந்த பின்னிலிருந்து நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக பேட்டரியிலே கொடுத்துருவேன். நான் வந்து வெளியில் வச்சுருக்கிறேன் சார்ஜ் கண்ட்ரோல் போர்டு, அதனால் நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து பேட்டரியிலே கொடுத்துட்றேன். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா டார்ச் லைட்டையுமே இந்த மாதிரி நீங்களாக ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், செட் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், பின்னை செட் பண்ணிட்டோம். இப்போ டார்ச் லைட் போட்டு பார்ப்போம். பவர் நல்லாவே இருக்குது. அவ்வளோதான். இந்த போர்டு அப்படியே வந்து நம்ம டார்ச் லைட்டில் செட் பண்ணிடுவோம்.
இந்த பின்னை செட் பண்ணுறதுக்காக நான் சைடில் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இப்போ ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. இப்போ பழைய டார்ச் லைட்டை எப்படி ரீஸ்டோர் பண்ணுறங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் வீடியோவில். இப்போ நான் சார்ஜ் பின்னை கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ சார்ஜ் ஏறும்போது பார்த்தீங்கன்னா இதில் அந்த போர்டில் வந்து ரெட் கலர் லைட் எரியும். சார்ஜ் ஃபுல்லானா ப்ளூவாக மாறிக்கும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலே பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.